உதவி அப்படிங்கிறது சின்னதோ பெரியதோ, பட் அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் விலகி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க. பட் இருந்தாலும் அந்த நன்றி கெட்ட ஜென்மங்கள்டேருந்து மிதிப்படுறது அப்படிங்கிறது அதை விட அவமானம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. Hi friends, welcome to Krish2021 live to the way. இந்த மாதிரியான நன்றி கெட்ட ஜென்மங்களிடமிருந்து எப்படி விலகி இருப்பது அப்படிங்கிறது தாங்க நாம் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை விட ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் இந்த உலகத்தில் உண்டா அப்படின்னுட்டுன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது அப்படின்ட்டு தாங்க நான் சொல்லுவேன். சிலர் பார்த்தீங்கன்னா உதவி அப்படின்னுட்டுன்னு உங்களை நாடி வரும்போது எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாதது மாதிரி காட்டிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு எந்த ஒரு உறவுமே இல்லை, எனக்கு இத்தனை சகோதரர்கள் இருந்தும் சகோதரிகள் இருந்தும் என்னை கண்டுக்கலை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்குன்னு எந்த ஒரு குடும்பமுமே இல்லை, அதுக்கப்புறமா எந்த ஒரு உறுப்பினர்களும் எனக்குன்னு இல்லை, என்னை சார்ந்தவர்களே என்னை கைவிட்டாச்சு, அந்த மாதிரி உங்ககிட்ட வந்து போராடி ஹெல்ப்பை வந்து பெறுவாங்க. நீங்கள் அந்த இக்கட்டான சூழ்நிலையிலையும் மன இளகி அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணியிருப்பீங்க. பட் அவங்க ஒரு லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு அவங்கள சுற்றி யார் யாரெல்லாம் இல்லை அப்படின்ட்டு சொன்னாங்களோ அவங்க வந்து அவங்கள சுற்றி அவ்வளவு சூழ்ந்திருப்பாங்க. அப்போ தான் உங்களுக்கே புரியும், இவ்வளவு நாள் இல்லை இல்லை அப்படின்ட்டு தானே சொல்லிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளவு கூட்டம் இருக்கே அப்படின்ட்டுன்னு. பட்டு சரி சந்தோஷமாக இருந்துட்டு போட்டுமே அப்படின்னுட்டு நீங்கள் விட்டீங்கன்னா அங்கே தாங்க இருக்குது உங்களுக்கான பேரிடியே. அவங்க உங்களை சும்மா விடுறதே கிடையாது. நீங்கள் சின்னதாக இருந்தாலும் சரி பெரியதாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு அவ்வளோ ஒரு பொக்கிசமான ஒரு உதவியை வந்து நீங்கள் பண்ணியிருப்பீங்க. பட் யாரெல்லாம் இல்லை அப்படின்ட்டு சொன்னாங்களோ அவங்கள எல்லாமே வச்சு உங்களை வந்து செதுக்கி இருப்பாங்க. ஸோ எப்போதுமே உதவி பண்ணுறது அப்படின்னுட்டுன்னு பண்ணுறது வந்து தவறு கிடையாது. பட் உதவி பண்ணிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து அவர்களை விட்டு விலகி இருங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதவி பண்ணியாச்சு அப்படின்னா எந்த ஒரு கைமாறுமே அங்கே எதிர்பார்க்கக்கூடாது. அதுக்கப்புறமா இல்லை இந்த மாதிரியான மிதிகளிடம் இருந்து எப்படி வந்து தப்பிக்கிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் சரி ஒரு உதவி அப்படின்னு பண்ணுறதுக்கு முன்னாடி தீர ஆலோசித்து அதுக்கப்புறமா நல்லா ஆராய்ந்து என்னென்ன விஷயம் இருக்குது அவங்கள சுற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் அதுக்கு இறங்கி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் ஆராய்ந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு உதவி பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிறத ஒரு முடிவு பண்ணுங்க. இல்லை ஏதோ பண்ணிட்டேன் இப்போ அவங்கக்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போவாவது ஒரு சின்ன சூழ்நிலையில கூட அவங்களுடைய முகம் வந்து உங்களுக்கு பிரதிபலிக்கும். பட் அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையினால இல்லை அப்படிங்கிற ஒரு தயக்கத்திலேயே நீங்கள் வந்து விலகிடுவீங்க. பட் அந்த மாதிரி இருக்காமல் லைட்டாக ஒரு சேஞ்சஸ் தெரிஞ்சாலே தயவு செய்து விலகிருங்க. இல்லை அப்படின்னா அவங்கள விட ஒரு ஆபத்தான கிருமி அப்படிங்கிறது இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு தாங்க நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.